தஞ்சாவூர் மாவட்டம் பசுபதி கோயில் இந்திரா நகரைச் சேர்ந்தவர் பாலச்சந்தர், வயது இருபத்தைந்து. இவரது மனைவி கிருஷ்ணவேணி திருத்துறைப்பூண்டி உப்புக்குளத்தெருவை சேர்ந்தவர். நிறைமாத கர்ப்பிணி. இவர் கடந்த ஐந்தாம் தேதி திருத்துறைப்பூண்டி திருவாரூர் சாலையில் உள்ள தனியார் பிகேடி நர்சிங் ஹோம் மருத்துவமனையில் கடந்த ஐந்தாம் தேதி சேர்க்கப்பட்டு அறுவை சிகிச்சை மூலம் ஆண் குழந்தை பிறந்தது. பிறந்த குழந்தைக்கு இதய பாதிப்பு உள்ளிட்ட சில குறைபாடுகள் இருந்துள்ளது. பிறந்த அரை மணி நேரத்தில் அன்றே குழந்தை மேல் சிகிச்சைக்காக திருவாரூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். பின்னர் ஏழாம் தேதி மீண்டும் பாலச்சந்தர் குழந்தையை திருத்துறைப்பூண்டி பிகேடி மருத்துவமனைக்கு கொண்டு வந்து இங்கு குழந்தைக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் கடந்த பத்தாம் தேதி பாலச்சந்தர் குழந்தை பாதிப்புக்கு நீங்கள்தான் காரணம் என்று கூறி டாக்டர் ராஜாவிடம் பாலச்சந்தர் உள்ளிட்டோர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு கொலை மிரட்டல் விடுத்து மருத்துவமனை ஊழியர்களை தாக்கியதாகவும் சிசிடிவி ஆதாரத்துடன் டாக்டர் ராஜா திருத்துறைப்பூண்டி போலீசில் புகார் கொடுத்தார்.
இதையடுத்து புகார் அடிப்படையில் மாவட்ட எஸ்பி ஜெயக்குமார் அவர்களின் உத்தரவின் பேரில் Thiruthuraipoondi D S P Bhaskaran, inspector Marimuthu, sub இன்ஸ்பெக்டர்கள் முத்துக்குமார், யுவராஜ் மற்றும் போலீசார் வழக்கு பதிவு செய்து தஞ்சை மாவட்டம் பசுபதி கோவிலைச் சேர்ந்த பாலச்சந்தர் உள்ளிட்ட எட்டு பேர் மீது வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். அப்போது இரவு ஜாமீனில் வெளிவந்தனர். இந்திய மருத்துவக் கழகம் திருத்துறைப்பூண்டி வேதாரண்யம் கிளை சார்பில் மருத்துவமனைக்கும் மருத்துவர்களுக்கும் உரிய பாதுகாப்பு அளிக்க வேண்டும், இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் மீதும் மருத்துவமனை பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்நிலையில் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து தனியார் மருத்துவமனையை மூடி பழைய பேருந்து நிலையம் காமராஜர் சிலை அருகில் கிளை தலைவர் டாக்டர் சுரேஷ் தலைமையிலும் செயலாளர் டாக்டர் சருண் முன்னிலையிலும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் திருவாரூர் இந்திய மருத்துவக் கழகத்தின் தலைவர் மருத்துவர் கோபாலகிருஷ்ண பாண்டியன், செயலாளர் டாக்டர் வெங்கடேஷ், மன்னார்குடி மற்றும் நீடாமங்கலம் இந்திய மருத்துவக் கழக டாக்டர்கள், திருத்துறைப்பூண்டி கிளை தலைவர் டாக்டர் சுரேஷ்குமார், செயலாளர் டாக்டர் மணவழகன், பொருளாளர் டாக்டர் மதுசூதனன், திருத்துறைப்பூண்டி எம்எல்ஏ மாரிமுத்து, முன்னாள் எம்எல்ஏ உலகநாதன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில குழு உறுப்பினர் I V Nagarajan, பாஜக மாவட்ட பொறுப்பாளர் பேட்டை சிவா, நகராட்சி துணைத் தலைவர் ஜெயபிரகாஷ், அதிமுக நகர அவைத் தலைவர் அன்பரசன், நகர இளைஞரணி செயலாளர் மரியதாஸ் உள்ளிட்ட பல்வேறு கட்சியினர், வர்த்தக சங்கத்தினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் மாவட்டம் முழுவதும் உள்ள நூத்தி எழுபத்து நான்கு தனியார் மருத்துவமனைகள் நேற்று காலை முதல் மாலை ஆறு மணி வரை மூடி மருத்துவர்கள் மற்றும் அனைத்து அரசியல் கட்சி நிர்வாகிகள், வர்த்தக சங்க நிர்வாகிகள், ஹோட்டல் மருந்து வணிகர் சங்கம், சேவை சங்க நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள், தனியார் மருத்துவமனை ஊழியர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
மக்களுக்கான போராட்டம், மருத்துவர்களுக்கான போராட்டம், போராட்டம் இது போராட்டம், செவிலியர்களுக்கான போராட்டம், போராட்டம் இது செவிலியர்களுக்கான போராட்டம்.
ஆதரவு தாரீர், ஆதரவு தாரீர், ஆதரவு தாரீர், ஆதரவு தாரீர். மருத்துவர்களுக்கான போராட்டத்திற்கு ஆதரவு ஆதரவு தாரீர். நீதி வழங்கு, நீதி வழங்கு, நீதி வழங்கு, நீதி வழங்கு. மருத்துவர்கள் பாதுகாப்பிற்கு நீதி வழங்கு. மருத்துவர்களுக்கான பாதுகாப்பிற்கு நீதி வழங்கு. நீதி வழங்கு, நீதி வழங்கு. செவிலியர்களுக்கு நீதி வழங்கு. நீதி வழங்கு, நீதி வழங்கு. செவிலியர்களுக்கு நீதி வழங்கு. நீதி வழங்கு, நீதி வழங்கு. செவிலியர்களுக்கு நீதி வழங்கு. இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம். மருத்துவமனைக்கான ஆர்ப்பாட்டம். பாதுகாப்பு சட்டத்தை அமல்படுத்து. மருத்துவ பாதுகாப்பு சட்டத்தை அமல்படுத்து, அமல்படுத்து, அமல்படுத்து. மருத்துவமனை பாதுகாப்பு சட்டத்தை அமல்படுத்து.